தேவனுக்காக மிகப்பெரிய சாதனை புரிந்த நம்முடைய தலைமுறையை சேர்ந்த பிஷப் எஸ்ரா சற்குணம் அவர்கள் நேற்றைய தினத்தில் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன், ஒரு சாதாரண மிக சிறிய பண்ணை விளை என்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர், சரிங்களா? காலேஜுக்கே போகலை, செக்குலர் காலேஜுக்கே போகலை. ஆனால் தேவனுக்காக அவ்வளோ பெரிய சாதனை புரிந்தார். ஒரு முறை நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, நாங்கள் ஒரு பயிற்சி கொடுக்குறோம், 10 ஆண்டுகளிலே 1000 சபைகள் நாட்டுவது எப்படி என்று சொல்லி. அப்போ அவர்களை பார்த்து பேசி அவனுடைய போதகர்கள் அல்லது அவனுடைய மிஷினரியை அழைத்து அந்த பயிற்சிக்கு அழைக்கலாம் என்று சொல்லி போயிருந்த பொழுது நான் பேசினேன். அப்போ அவங்க பயிற்சியை பற்றி கேட்கும்போது நான் சொன்னேன், 10 வருஷத்தில் 1000 சபைகள் நாட்டுவது எப்படி என்று சொன்னேன். அவங்க உடனே சொன்னாங்க, எனக்கு 1,00,000 சபை தரிசனம்னாங்க. ரைட்? அப்போது இவ்வளவு பெரிய ஒரு கோல் எதனால ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது தெரியுமா? 2 காரியங்கள். தேவன் அவர்களை எந்த அளவு நேசிக்கிறார் என்கிற நாலேஜ் அவங்களுக்கு இருந்தது. இரண்டாவது, எந்த அளவுக்கு தங்களை வல்லமையினால் நிறைத்து வைத்திருக்கிறார் என்கிற அறிவு. இந்த 2 அறிவு இருந்தவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே தேவனுக்காக எழுந்து பிரகாசித்திருக்கிறார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, நீங்க பிஸ்னஸ் பண்றீங்களா, அல்லது ஏதாவது கம்பெனியில் வேலை செய்கிறீங்களா, அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறீர்களா, அந்த 2 அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள். எந்த அளவு தேவன் உங்களை நேசித்ததுனால எந்த அளவு நீங்கள் பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டட் ஆகியிருக்கிறீங்க. அன்பு தானே உங்களை பரிபூர்ணப்படுத்தும். நம்முடைய கிரியைகளினால் நம்மால் பரிசுத்தமடைய முடியாது. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். மதம் என்ன நினைக்குது? நான் நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா பக்தியா இருக்கிறேன், எனவே நான் பரிசுத்தவான். அது பாவம். விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நான் பரிசுத்தவான் ஆக முடியும், நீதிமான் ஆக முடியும். நம்பர் 1, அந்த விசுவாசம் எப்போ வரும் என்று சொன்னால் அவர் உங்க மேல வைத்திருக்கிற அன்பை குறித்த அறிவு. இரண்டாவது என்ன அறிவு தேவை? எந்த அளவு என்னை நிறைத்து வைத்திருக்கிறார். I am a power house, supernatural power house. I am a supernatural power carrier. Right? இதை அறிஞ்சிருந்தாங்க பாருங்க பவுலு. அதை தான் கிருபைங்கிறான். தேவனுடைய அன்பை, அவருடைய நிபந்தனை இல்லாத அன்பு தான் கிருபை. அதை அவன் புரிஞ்சிருந்தான் பாருங்க. இரண்டாவது எதை அறிந்திருந்தான்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், அவர் எனக்குள்ளே தேவ பலனாக இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:24. வந்துட்டு தைரியம், வந்துட்டு விசுவாசம், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று முழங்குகிறான் பாருங்கள். அப்படியானால் எனக்கு பிரியமான தேவர்களே, இந்த இரண்டுக்கும் வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுங்க.
இந்த இரண்டுக்கும் எது? தேவன் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், அது நிபந்தனையே இல்லாத அன்பு, அது நிறைவான அன்பு, அது என்னை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டது என்கிற நாலேஜுக்குள்ள வாங்க. இரண்டாவது, அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களையே செய்யக்கூடிய வல்லமையினால் தேவன் என்னை நிறைத்து வைத்திருக்கிறார். இந்த இரண்டு அறிவுக்குள்ளாக வாருங்கள். நீங்கள் இப்பொழுது வாழுகிறதை போல ஒரு சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாதுங்க. பிஷப் எஸ்ரா மாதிரி வாழுவீர்கள், அப்பாஸ்டல் பால் மாதிரி வாழுவீங்க. <laughs> ரைட்? வேற எப்படி வாழுவீர்கள்? தாவீதை போல வாழுவீங்க. நான் அவரால் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டுவேன். அந்த அளவுக்கு விசுவாசம் வருகிறதுக்கு காரணம் இந்த இரண்டு சத்தியங்களை குறித்த தெளிவான ஒரு அறிவு. இயேசுவின் நாமத்தினால நான் இன்னைக்கு பேசுறேன். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள், ஓ தேவன் உங்கள் மீது நிறைத்து வைத்திருக்கிற, உங்களை தகுதிப்படுத்தின அந்த அன்பை குறித்து அறிகிற அறிவிலே நீங்கள் பெருகுவீர்கள். அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலை தேவன் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறாரே, அதை குறித்து அறிகிற அறிவிலும் நீங்கள் பெருகுவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.